ஹாய் டியர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு முயல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் ஒரு ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் எடுத்திருக்கிறேன். இதை இந்த நீல வாக்கில் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் கழித்து ஒரு கோடு போட்டு வச்சுருக்கேன். இது எதுக்காண்டி இப்படி போட்டிருக்கேன்னா பாருங்கள், இந்த பேப்பரை வந்து நம்ம இப்படி ரெண்டாக மடிக்க போகிறோம். இப்படி மடிக்கும் போது கரெக்டாக அந்த கோடு மேலே வச்சு இந்த பேப்பரை நம்ம என்ன செய்யணும், ரெண்டாக அப்படி மடிக்கணும். மடிச்சுட்டு இந்த பகுதி, இந்த மடிச்சிருக்கோம்ல, இந்த பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த இந்த பெரிய பகுதி இருக்குல்ல, இதை திரும்பவும் ரெண்டாக மடிக்கிறோம். ஒன்று போல் ரெண்டாக மடிக்கிறோம். இந்த ரெண்டாக மடித்து இதையும் வந்து நம்ம ரெண்டு துண்டாக என்ன செய்கிறோம், கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம மூணு துண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். இதில் இந்த கோடு போட்ட பகுதி இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் ரெண்டாக இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதையும் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணுறோம். கட் பண்ணால் இதில் நமக்கு நாலு பீஸ் கிடைக்கும். இப்படி நாலு பீஸ் கிடைச்சாச்சு. இதை நம்ம அப்படியே சைடில் வச்சிடுறோம். அதே மாதிரி இந்த அடுத்த கட் பண்ண பேப்பரையும் நம்ம சைடில் வச்சிடுறோம். இந்த இருக்கா, இந்த கொஞ்சம் பெரிய பேப்பராக இருக்கும்ல, இதை என்ன செய்கிறோன்னா நேர் பாதியாக மடிக்கிறோம். ஆனால் கட் பண்ண மாட்டோம். இதை என்ன செய்கிறோம், நல்லா கரெக்டாக நேர் பாதியாக என்ன செய்கிறோம், மடிக்கிறோம். மடித்து இது ரெண்டையும் சேர்த்து ஒட்டி வைக்கிறோம். பாருங்கள், இங்கே கம் தடவி இருக்கேன். இதை ரெண்டையும் சேர்த்து இப்படி நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒன்றா ஒட்டிடுறோம். ஒட்டி இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுக்காண்டி இதை நம்ம என்ன செய்கிறோம், ரெட்டை பேப்பராக ஒட்டி வச்சுருக்கோம். இந்த பேப்பரில் இப்போ நம்ம செய்கிறது என்ன பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த பேப்பரை ரெண்டாக என்ன செய்கிறோம், மடிக்கிறோம். மற்ற பேப்பரெல்லாம் கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சுக்கிறேன். இது ரெண்டாக என்ன செய்கிறோம், மடிக்கிறோம். கரெக்டாக பாதியாக என்ன செய்கிறோம், மடிக்கிறோம். மடிச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இந்த சென்டர் இருக்குல்ல, இதில் இந்த கார்னரை கொண்டு வந்து இப்படி மடிக்கிறேன். நான் எப்படி மடிக்கிறேன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. இப்படி மடித்து இதை எடுத்து விட்டுறோம். அப்புறம் இந்த சைடு உள்ளதையும் இந்த கார்னருக்கு, இந்த சென்டருக்கு கொண்டு வந்து என்ன செய்கிறோம், மடிக்கிறோம். மடித்து இதையும் இப்படி எடுத்துக்கிறோம். இப்போ இப்படி இருக்கும். இப்போ என்ன செய்கிறோன்னா, இந்த பகுதியை இந்த பகுதி மேலே அப்படி ஒட்டுறோம். இப்போ பாருங்கள், இந்த பகுதியில் நான் வந்து பசை தடவி இருக்கேன். இந்த பகுதியை கொண்டு வந்து இது மேலே என்ன செஞ்சிடறோம், இப்படி ஒட்டிடுறோம். நல்லா ஒட்டிடுறோம். இப்படி ஒட்டின உடனே நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, இப்படி ஒரு வளைவான ஒரு பகுதி கிடைக்குது. இதுதான் வந்து ஒரு முயலுக்கு உள்ள பாடி. இப்போ நம்ம அடுத்த விஷயம் என்ன செய்யணும், இதை ஒரு சைடில் இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி நீளமான ஒரு பேப்பர் இருக்குல்ல, இதை வந்து நான் மடிக்கிறத பாருங்கள். இப்படி ஒரு தடவை பாதியாக மடிக்கிறோம், அதுக்கப்புறமும் பாதியாக மடிக்கிறோம், அதுக்கப்புறமும் மடிக்கிறோம். அப்போ த்ரீ டைம்ஸ் நம்ம என்ன செய்கிறோம், இதை பொடிசாக மடிச்சுக்கிறோம். த்ரீ டைம்ஸ் மடிக்கிறோம், மூணு தடவை இதை மடிச்சுக்கிறோம். மடிச்சுக்கிட்டு இதில் வந்து நான் இப்போ வரைகிறேன் பாருங்கள்.
இப்படி வரைஞ்சிக்கணும். இப்படி வரைஞ்சிட்டு இதை ஃபுல்லாக என்ன செய்கிறோம், அப்படியே கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இப்படி கட் பண்ணி எடுத்தால் அதில் இப்படி நாலு செட்டு கிடைக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி நாலு செட்டு கிடைக்கும். இந்த நாலு செட்டுமே நமக்கு தேவை. எப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஒரு செட்டில் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இப்படி கிராஸில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த பக்கம், அதாவது ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ரெண்டையும் சேர்த்து வச்சு போட்டிங்கன்னா இப்படி ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கணும். இந்த ட்ரையாங்கிளை என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த கோடு போட்ட பகுதியில் நம்ம என்ன செய்கிறோம், கம் அப்ளை பண்ணுறோம். இந்த இந்த கோடு போட்ட பகுதியில் கம் அப்ளை பண்ணி இதை என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த பாடி இருக்குல்ல, இதில் பின் பகுதியில் ஒட்டுறோம். எப்படி ஒட்டுறோன்னு பாருங்கள். இந்த பகுதியை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கம் வச்ச பகுதியோடு அப்படி சேர்த்து என்ன செய்கிறோம், அப்படி ஒட்டுறோம். ஒட்டுனா பின் கால் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த பீஸை எடுத்து இந்த பக்கம் இப்படி கிராஸில் வச்சு லாஸ்ட்டில் கொண்டு ஒட்டுறோம். அப்போ ரெண்டு பக்கமும் கால் சரியாக வந்துட்டா அப்படின்னு பார்த்து இப்படி கீழே வச்சு பார்த்துக்கோங்க. பின் கால் நமக்கு இப்படி தெரிகிற மாதிரி இருக்கா, இதில் ஒட்டியாச்சு. அடுத்தது முன்கால் ஒட்டணும். முன்கால் ஒட்டுறதுக்கு என்ன செய்யணும்னா இது ரெ அடுத்த பேர் எடுத்துக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க. நல்லா வச்சுக்கிட்டு இதில் பாதிக்கு பாதி அளவு என்ன செய்ய, இந்த சைடு கம் போட்டுக்கோங்க. இப்படி கம் போட்டுக்கோங்க. பாதி அளவு கம் போட்டுட்டு இந்த முன்பகுதியை கரெக்டாக அந்த பாதி அளவுக்கு வச்சு என்ன செஞ்சுருங்க, இப்படி உள்ள கையை விட்டு ஒட்டி விட்டுருங்க. இப்போ முன்னங்காலும் வந்தாச்சு, பின்னங்காலும் வந்தாச்சு. வந்தாச்சா? திரும்ப இன்னும் ஒரு ரெண்டு பகுதி இருக்குல்ல, இதை எடுத்துக்கோங்க. இதில் என்ன எப்படி பசை போடணும்னு சொல்கிறேன்னு பாருங்கள். இதில் இதுதான் வாலுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த பின் பகுதியில் ஒரு ஒரு சைடு மட்டும் போடுங்க. போட்டு இதை தூக்கி அது மேலே அப்படியே ஒட்டிடுங்க. கொஞ்சம் பகுதி தான் போடணும், உங்களுக்கு பாதி தான் போட்டிருக்கோன்னே. அப்போ இதுக்கு வால் மாதிரி இது இருக்குது. இதை இப்படி திறந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பகுதி தான் நம்ம போட்டிருப்போம், பாதிக்கு தான் போட்டிருப்போம். அதனால் இந்த மீதி பாதிக்கு நம்ம என்ன செய்கிறோம்னா இப்படி திறந்து வச்சு இதில் கம் போடுறோம். இதில் கம் போட்டு இதோட பின் பகுதியில் நம்ம இதை ஒட்டணும். இந்த இருக்கா, இந்த பின் பகுதியில் அடியில் இதை ஒட்டிடுங்க.
இதை வச்சு நல்லா கரெக்டாக வால் இப்படி ஒட்டி விட்டுருங்க. அப்போது இந்த முயலுக்கு கால் வால் எல்லாமே நம்ம இப்போ என்ன செஞ்சாச்சு, ஒட்டியாச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இனிமேல் நம்ம வந்து என்ன செய்யணும்னா முயலுக்கு தலை செய்யணும். அதுக்கு இதில் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை நல்லா இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இந்த திறக்கிற பகுதி இந்த பக்கம் இருக்கணும். வச்சுக்கிட்டு நான் வரைகிற மாதிரி நீங்கள் இதில் வரையணும். என்ன வரையணும்னா இந்த கார்னரில் இருந்து இந்த கார்னர் வரைக்கும் ஒரு நீளமான ஒரு சி வடிவம், அதாவது நீள வட்டம். நீள் வட்டத்தில் அரைப்பாதி அரை வட்டம் வரைவோம்ல, அதே மாதிரி இப்படி அரை வட்டம் வரைஞ்சிருங்க. இப்படி அரை வட்டம் வரைஞ்சிட்டு இதை கட் பண்ணி எடுக்கணும். இதை கட் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே முகம் நமக்கு கிடச்சிருது. இதான் வந்து ரேபிட்டோட முகம். இப்போ இந்த கா இது ரெண்டும் காதுவாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த காதுக்கு எப்படி பசை போடணும் அப்படின்னா கொஞ்சம் கிட்டத்திலேயே போட்டுடணும். காது நல்லா நீளமாக இருக்கும்ல, அதனால் நம்ம இதை சுருக்க வேண்டாம். இப்படி கொஞ்சம் கிட்டத்திலேயே போட்டு இந்த இந்த சென்டர் லைனுக்கு இந்த பக்கம் ஒரு காதை ஒட்டிருங்க, கொஞ்சம் தள்ளி இப்படி ஒரு காதை ஒட்டிருங்க. அதே மாதிரி இதை எடுத்து இந்த சைடு ஒரு காதை ஒட்டி விட்டுருங்க. இப்போ முயலுக்கு ரெண்டு காது வந்தாச்சு. காது வந்தாச்சா? அப்புறம் இந்த ரெண்டு காது ஒரே லெவ லெவலாக இருக்கான்னு பார்த்து நல்லா நீட்டாக ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இப்போ முயலுக்கு நம்ம என்ன செய்கிறோம், கண் மூக்கு மீசை எல்லாம் வரையணும்ல. முதல்ல நீங்கள் வந்து பென்சிலை வச்சு வரைஞ்சிக்கோங்க. இப்போ நான் வரைகிறேன் பாருங்கள். கண் வந்து எப்போவுமே எப்படி போடணுன்னா முயலுக்கு கொஞ்சம் இப்படி நீள் வட்டமாக போடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் நீள் வட்டமாக போட்டு இதில் பாதியில் இப்படி போட்டுருங்க. நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா அழகாக அடி போட்டுருங்க. நல்லா திக்காக என்ன செஞ்சுருங்க, போட்டு விட்ருங்க. போட்டுட்டு இதை கொஞ்சம் அப்படியே டார்க் பண்ணி இதையும் கொஞ்சம் டார்க் பண்ணி விட்ருங்க. கண் இந்த கண்ணை சுற்றி மேலே வந்து ஒரு மூணு டாட், அதே மாதிரி தான் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் டாட் போட்டுருங்க. போட்டுட்டு மூக்குக்கு வந்து ஒரு முக்கோணம் வரைங்க, அல்லது நீங்கள் ரவுண்டு வரையனாரும் வரைஞ்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்படி வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு இதில் இருந்து அதோட வாய் இங்கேருந்து இழுத்து இங்கே இதுக்கு இடையில மறுபடி போட்டிங்கன்னா நல்லா அழகாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இதிலிருந்து மீசை போடுறோம். இப்படி ஒன் டூ ரெண்டு மீசை போட்டாச்சா? அதே மாதிரி இந்த பக்கம் மீசை போடணும். நல்லா அழகாக ஒன் டூ ரெண்டு மீசை, இந்த பக்கம் ரெண்டு மீசை, இந்த பக்கம் ரெண்டு மீசை போட்டுட்டு இதில் சும்மா இப்படி ரெண்டு மூணு டாட் வச்சுக்கோங்க. இவ்வளோதான். இதில் காதுக்கு இப்படி ஒரு இதெல்லாம் நீங்கள் ஸ்கேல் வச்சு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. அழகாக இப்படி போட்டு இப்படி போட்டு என்ன போட்டாச்சு. இவ்வளோதான் இதோட முகம். இப்போ இந்த முகத்தை வந்து இதோட அட்டாச் பண்ணணும்ல, அதுக்காண்டி என்ன செய்கிறோன்னா இப்படி ஒரு பீஸ் அதுலேருந்து நம்ம நாலு வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு பீஸை க எடுத்து கொஞ்சம் இதை என்ன செஞ்சுக்கோங்கன்னா இப்படி கொஞ்சம் பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. தூர போட்டுட்டு இதை எப்படி மடிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு பாருங்கள். இப்படி நீட்டாக ஒரு தடவை பாதியாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த இருக்கா, இதில் இந்த பாதியை இங்கே நோக்கி மடிச்சிருங்க, இந்த பாதியை பின்னால் மடிச்சிருங்க. இப்போ திறந்து பார்த்தா இப்படி இருக்கும். இதில் இப்போ நம்ம வந்து ஃபேஸ் ஒட்ட போகிறோம். எப்படி ஒட்ட போகிறோம்னு பாருங்கள். இந்த பகுதி மேல் பகுதி இருக்குல்ல, இதில் நம்ம பச கம் அப்ளை பண்ணுறோம். கம் அப்ளை பண்ணி இதை என்ன செய்கிறோன்னா அப்படியே இந்த ஃபேஸோட பின்பகுதியில் கண் இருக்கா, இந்த கண் பகுதியில் அப்படியே இதை ஒட்டிடணும். ஒட்டி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒட்டிக்கிடும். அதுக்கப்புறம் இது மேலே இந்த சைடு உள்ள பகுதிக்கு நம்ம என்ன செய்கிறோம், கம் போடுறோம். போட்டுட்டு இதை என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த இந்த நேர் நடு ம நடுக்கோடு இருக்குல்ல, அதுக்கு இந்த பக்கம் கீழே கீழே பாருங்கள் எப்படி ஒட்டுறேன்னு பாருங்கள். கரெக்டாக அப்படி வச்சு ஒட்டிடுங்க. நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நின்றுக்கிடும். இப்போ தலை வந்து என்ன செய்யும், நமக்கு இப்படி ஆடும். அதுக்காக தான். இனிமேல் இந்த ஃபைனலாக காலுக்கு வந்து இந்த பாருங்கள், இந்த பின் காலுக்கு இப்படி ஒரு சின்னதாக ரெண்டு போட்டு விடுங்க, நகம் மாதிரி. இதுக்கும் அப்படி தான் ரெண்டு, இதுக்கும் ரெண்டு, இதுக்கும் பின்காலுக்கும் ரெண்டு போட்டுருங்க. இப்போ நம்ம அழகான ஒரு முயல் கிடச்சிருச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.